உறவுகளாக இருந்து அன்பும் பாசத்தோடு அரவணைத்துக் கொண்டிருக்கிற, அன்போடு உறவோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே மணமக்களை வாழ்த்த வருகின்றிருப்பது அரவணைத்துக் கொண்டிருக்கிற எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அவரை வருக வருக என்று மீண்டும் மீண்டும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு வருகின்றிருக்கிற மாண்புமிகு சுற்றுலாத்துறையுடைய அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும் அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களையும் நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களையும் வருக வருகின்ற அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் தருமபுரி மாவட்ட செயலர் பழனியப்பன் அவர்களையும் வருக வருகின்ற அழைக்கிறோம்.
சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் சைடில் சார்,
ஜைகாவுடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் நம்முடைய மாண்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
கொஞ்சம் சைடில் சார், கொஞ்சம் சார், கொஞ்சம் பின்னாடி சார், அம்மா தெரியலைங்க sir. Okay sir, okay sir.
Salem மேற்கு தொகுதி மக்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறேன்.
மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியின் சார்பிலே முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கின்றார்.
மேடம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடலாம் மேடம், கொஞ்சம் சைடில் சார். சார் நான் கொஞ்சம் சைடில் வாங்க சார்.
பல்வேறு வேலைப்பளுவின் இடையிலும் நம்முடைய தலைவர் தியாகச்செம்மல் அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை தலைவர் தியாகச்செம்மல் அண்ணன் ஜி கே மணி அவர்களுடைய பேரன் டாக்டர் சேது நாயக் டாக்டர் விமலாம்பிகை திருமணத்திற்கு வாழ்த்துவதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று குடும்பத்தின் சார்பிலே அன்போடு வரவேற்கிறோம்.
நான் ரெட் கலர் ஷர்ட் நான் பின்னாடி வாண்ணா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கும் வண்ணமாக அன்புக்குரிய தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்கள் சால் அணிவித்து பொன்னாடை அணிவித்து மாண்புமிகு தளபதியார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார். லைகா திரைப்பட நிறுவனத்துடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்பளிக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு நம்முடைய தலைவர் தியாகச்செம்மல் அண்ணன் ஜி கே மணி அவருடைய குடும்ப உறவுகளாக இருந்து அன்பும் பாசத்தோடு அரவணைத்துக் கொண்டிருக்கிற, அன்போடு உறவோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே மணமக்களை வாழ்த்த வருகின்றிருப்பது எங்களுக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும். அவரை வருக வருக என்று மீண்டும் மீண்டும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு வருகின்றிருக்கிற மாண்புமிகு சுற்றுலாத்துறையுடைய அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும் அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களையும் நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களையும் வருக வருகின்ற அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் தருமபுரி மாவட்ட செயலர் பழனியப்பன் அவர்களையும் வருக வருகின்ற அழைக்கிறோம்.
ஜைகாவுடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் நம்முடைய மாண்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
சார் கொஞ்சம் சைட்லங்க சார், கொஞ்சம் சைடில் சார், கொஞ்சம் சார், கொஞ்சம் பின்னாடி சார், அம்மா தெரியலைங்க sir. Okay sir, okay sir.
Salem மேற்கு தொகுதி மக்களவை சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறேன். மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியின் சார்பிலே முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கின்றார்.
மேடம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடலாம் மேடம், கொஞ்சம் சைடில் சார். சார் நான் கொஞ்சம் சைடில் வாங்க சார்.
பல்வேறு வேலை பணியின் இடையிலும் நம்முடைய தலைவர் தியாகச்சம்மன் அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை தலைவர் தியாகச்சம்மன் அண்ணன் ஜி கே மணி அவர்களுடைய பேரன் டாக்டர் சேது நாயக், டாக்டர் விமலாம்பிகை திருமணத்திற்கு வாழ்த்துவதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று குடும்பத்தின் சார்பிலே அன்போடு வரவேற்கிறோம்.
நான் ரெட் கலர் சார், நான் பின்னாடி வாங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கும் வண்ணமாக அன்புக்குரிய தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்கள் சால் அணிவித்து பொன்னாடை அணிவித்து அவர் மாண்புமிகு தளபதியார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார். லைகா திரைப்பட நிறுவனத்துடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்பளிக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு நம்முடைய தலைவர் தியாகச்சம்மன் ஜி கே மணி அவருடைய குடும்ப உறவுகளாக இருந்து அன்பும் பாசத்தோடு அரவணைத்துக் கொண்டிருக்கிற, அன்போடு உறவோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே மணமக்களை வாழ்த்த வருகின்றிருப்பது எங்களுக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும். அவரை வருக வருக என்று மீண்டும் மீண்டும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு வருகின்றிருக்கிற மாண்புமிகு சுற்றுலாத்துறையுடைய அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும் அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களையும் நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களையும் வருக வருகின்ற அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் தருமபுரி மாவட்ட செயலர் பழனியப்பன் அவர்களையும் வருக வருகின்ற அழைக்கிறோம். லைக்காவுடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் நம்முடைய மாண்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
சார் கொஞ்சம் சைலண்ட் சார், கொஞ்சம் சைடில் சார், கொஞ்சம்.
சார் கொஞ்சம் பின்னாடி சார், அம்மா தெரியலைங்க sir. Okay sir, okay sir.
Salem மேற்கு தொகுதி மக்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறேன்.
மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியின் சார்பிலே முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கின்றார்.
மேடம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடலாம் மேடம், கொஞ்சம் சைடில் சார். சார் நான் கொஞ்சம் சைடில் வாங்க சார். கொஞ்சம்
பல்வேறு வேலைப்பளுவின் இடையிலும் நம்முடைய தலைவர் தியாகச்செம்மல் அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை தலைவர் தியாகச்செம்மல் அண்ணன் ஜி கே மணி அவர்களுடைய பேரன் டாக்டர் சேது நாயக் டாக்டர் விமலாம்பிகை திருமணத்திற்கு வாழ்த்துவதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று குடும்பத்தின் சார்பிலே அன்போடு வரவேற்கிறோம்.
நான் ரெட் கலர் சார், நான் பின்னாடி வாங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கும் வண்ணமாக அன்புக்குரிய தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்கள் சால்வை அணிவித்து பொன்னாடை அணிவித்து மாண்புமிகு தளபதியார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார். லைக்கா திரைப்பட நிறுவனத்துடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்பளிக்கிறார்.
முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு நம்முடைய தலைவர் தியாகச்சமன் அண்ணன் ஜி கே மணி அவருடைய குடும்ப உறவுகளாக இருந்து அன்பும் பாசத்தோடு அரவணைத்துக் கொண்டிருக்கிற, அன்போடு உறவோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே மணமக்களை வாழ்த்த வருகின்றிருப்பது எங்களுக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும். அவரை வருக வருக என்று மீண்டும் மீண்டும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு வருகின்றிருக்கிற மாண்புமிகு சுற்றுலாத்துறையுடைய அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும் அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களையும் நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களையும் வருக வருகின்ற அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் தருமபுரி மாவட்ட செயலர் பழனியப்பன் அவர்களையும் வருக வருகின்ற அழைக்கிறோம். டைகாவுடைய சிஇஓ தமிழ்குமரன் அவர்கள் நம்முடைய மாண்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
சார் கொஞ்சம் சைடில் சார், கொஞ்சம் சைடில் சார், கொஞ்சம் சார், கொஞ்சம் பின்னாடி சார், அம்மா தெரியலைங்க sir. Okay sir, okay sir.
Salem மேற்கு தொகுதி மக்களவை சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறேன்.
மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியின் சார்பிலே முதலமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கின்றார்.
மேடம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடலாம் மேடம். கொஞ்சம் சைடில் சார். சார் நான் கொஞ்சம் சைடில் வாங்க சார்.
பல்வேறு வேலைப்பளுவின் இடையிலும் நம்முடைய தலைவர் ஏகச்சமன் அண்ணன்.